மனிதன் பிறந்தது முதல் இறக்கும் வரை செய்கின்ற ஒரு காரியம் பேசிக்கொண்டே இருப்பது. அவன் தனக்குள்ளே எப்பொழுதும் பேசிக் கொண்டிருப்பது மட்டுமின்றி பிறரிடத்திலும் விலங்குகளிடத்திலும் செடி கொடிகளுடனும் இயற்கையுடனும் பேசியபடி இருக்கிறான். எப்போதாவது கடவுளிடமும் பேசுகிறான். அவன் நினைவு உலகத்திலும் கனவு உலகத்திலும் பேசுகிறான். அவனது பேச்சுக்கள் வார்த்தை, எண்ணங்கள், எழுத்து, கண்கள், உடல் அசைவு, ஏன் இமெயில், எஸ் எம் எஸ் போன்றவை மூலமும் கூட அமைகின்றன. இப்படி பேசும் மனிதர்களிடம் ஓர் இறையடியார் கூறுகிறார், பேசா நாளெல்லாம் பிறவா நாளே. நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எதை பேசாமல், யாரிடம் பேசாமல், எப்படி பேசாமல் இருந்தால் பிறவா நாள் போன்ற கேள்விகள் வருகின்றன. அரியானை அந்தணர்தம் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவை யார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழ் ஒளியை தேவர்கள் தங்கோனை மற்றைக் கரியானை நான் முகனை கனலைக் காற்றை கனைக் கடலை குலவரையைக் கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்றப் புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவா நாளே. பெரியானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்கிறார் திருநாவுக்கரசர். யார் அந்த பெரியவன்? வைணவத்தில் பெருமை மற்றும் ஆள் என்பது பெருமாள். சைவத்தில் பெரிய மற்றும் அவன் என்பது பெரியவன். இரண்டு சம்பிரதாயங்களும் சொல்லும் பெரிய வஸ்து மகத்தானது. வேதங்களும் அதை நமக்கு சுட்டிக் காட்டுகின்றன. அந்த வஸ்துவே பரம்பொருளாகிய இறைவன். இறைவனிடம் நாம் பேசாத நாள் நமக்கு பிறவாத நாளே. ஆனால் ஒருவர் தமது தகுதிக்கு ஏற்று இறைவனிடம் பேச முடியும். ஒரு வியாபாரி, பெருமாளே, இந்த தானியத்தை பதுக்கியுள்ளேன். எப்படியாவது இதிலிருந்து அதிக லாபம் வர வேண்டும். வந்தால் உனக்கு பத்து சதவிகிதம் உண்டியலில் போட்டு விடுகிறேன் என்பான். அவர் அருகிலுள்ள ஒரு திருடன், பெருமாளே, இவரது பணம் நகை உள்ள பீரோவின் சாவி இருக்குமிடத்தை எனக்கு கனவிலாவது காட்டு என்பான். இப்படியிருக்க இறைவனிடத்தில் ஏன் பேச வேண்டும் என்கிற கேள்வி வருகிறது. ஏனெனில் அந்த இறைவன் மட்டுமே நம்மிடம் எப்பொழுதும் உறவு பாராட்டுபவனாக இருக்கிறான்.
எவ்வளவு பேசினாலும் எப்படி பேசினாலும் பேசியதையே திரும்ப திரும்ப பேசினாலும் அவன் கேட்கிறான். நம் கண்ணீரை துடைத்து நம் மனதில் அமைதியை அளிக்கிறான். அப்படிப்பட்ட இறைவனை நாம் நம்மிடம் வைத்துக்கொண்டு பேசவில்லை என்றால் யாருக்கு நஷ்டம்? நமக்குத்தான். அப்போது என்ன பேச வேண்டும் என்ற கேள்வி வருகிறது. பெரியோர்கள் கூறும் முறையில் இறைவனிடம் பேசும்போது நமக்கும் கேட்பவர்களுக்கும் ஏன் இறைவனுக்குமே ஆனந்தம். மாணிக்கவாசகர் பேசுகிறார். அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆர அமுதே பொய்மையே பெருக்கிப் பொழுதினை சுருக்கும் புழுத்தலைப் புலையனேன் தனக்குச் செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னைச் சிக்கெனப் பிடித்தேன் எங்கு எழுந்தருளுவது இனியே. சிவபதம் என்றால் மங்களம், சாந்தி, ஆனந்தம். தொண்டரடிப் பொடியாழ்வார் பேசுகிறார். பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான்போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அன்னை காளியிடம் பேசியது. அம்மா, உன்னை சரணடைகிறேன். உடலின்பம் வேண்டாம், புகழ் வேண்டாம், அஷ்டமா சித்திகளும் வேண்டாம். எதனால் உன் பாத கமலங்களில் பக்தி உண்டாகுமோ, எதையும் எதிர்பாராத தூய பக்தி உண்டாகுமோ அதை கொடு. உலகை மயக்கும் மாயையான காமத்திலும் பணத்திலும் நான் மயங்காமல் இருக்கச் செய் தாயே. உன்னையன்றி வேறு துணை எனக்கில்லை. நான் உன் புகழ் பாடாதவன், சாதனை எதுவும் செய்யாதவன், ஞானம் இல்லாதவன், பக்தி அற்றவன். கருணை செய் தாயே. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ஏன் இப்படி சொல்கிறார்? தமது குழந்தைகளுக்காக இறைவனிடம் இப்படித்தான் பேச வேண்டும் என்று பெற்றோர் கற்றுக் கொடுப்பது போன்று கற்றுக் கொடுக்கிறார். மற்றோரிடத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூறுகிறார். அம்மா, வேத வேதாந்தத்தில் புராண சாஸ்திரங்களில் என்ன உள்ளதோ அதை எனக்கு தெரிவிக்க வேண்டும். காமத்தையும் பணத்தையும் துறந்த சாதுக்களது உறவை எனக்கு கொடு. ஞானிகள் பக்தர்களின் உறவை எனக்கு கொடு. அவர்களை சந்திக்க இங்கும் அங்கும் நடமாட வேண்டியிருப்பதனால் எனக்கு நல்ல உடல் நலனை கொடு. நல்லோர் தொடர்பு, நற்குணங்கள், விவேக வைராக்கியம் மற்றும் ஞானம் வந்துவிட வேண்டும் என்று ஒரே பிரார்த்தனையில் எல்லா விஷயங்களும் வந்துவிட்டன.
அன்னை ஸ்ரீ சாரதாதேவி தம் இளம் வயதில், இறைவா, நிலவைப் போல களங்கமில்லாமல் என் மனம் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு, நிலவில் கூட சிறிதளவு களங்கம் இருக்கிறது, அது கூட என் மனதில் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பாராம். இப்படி மகான்கள், அவதார புருஷர்கள் எல்லோரும் எப்படி பேசியிருக்கின்றார்கள் என்பது நமக்கு புரிகிறது. நாம் இறைவனிடம் பேசினால் அது பிரார்த்தனை, மௌனமாக பிரார்த்தனை செய்தால் அது தியானம். இதை செய்யாத நாள் பிறவாத நாள். இறைவன் நம்மிடம் பேசாத நாளும் பிறவா நாளே. அவர் நம்மிடம் எப்படி பேசுவார்? அண்ட சராச்சரங்களுக்கும் ஆதாரமாக இருக்கின்ற வஸ்து ஆத்மா, அதுவே நீ என்று உபனிஷதங்கள் மூலம் பேசுகிறார். எழுந்திரு, உன் உயர்நிலைக்கு, ஆன்ம நிலைக்கு எழுந்திரு. உன்னை உடலோடு ஒன்றுபடுத்தி கொண்டிருக்கும் வரைதான் இந்த துன்பங்கள் எல்லாம். உனக்கு நீயே விரோதி, நீயே நண்பன். எழுந்திரு. உனது நிஜ ஸ்வரூபத்தை புரிந்து கொண்டால் நீ உனக்கு நண்பன். உனது நிஜ ஸ்வரூபத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றால் நீயே உனக்கு விரோதி. உனது ஸ்வரூபத்தை நீ புரிந்து கொள்ள என்னிடம் சரணாகதி செய். இவை கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நமக்காக சொல்லும் வார்த்தைகள். பாகவதத்தில் ஓர் இடத்தில் பகவான் சொல்கிறார், நீ என்னிடம் வரவேண்டும், சாந்தி அடைய வேண்டும் என்கின்ற ஆசை ஏற்பட்டால் உன்னிடம் அதற்கான தகுதிகள் இருக்க வேண்டும். நீ யாரிடத்திலும் பொறாமை இல்லாமல், வெறுப்பு இல்லாமல் உன் மனதை சாந்தமாக வைத்துக்கொள். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் வாழ்ந்தால் உன் பின்னே நான் ஓடி வருகிறேன். அப்படிப்பட்ட மகான்களின் பின்னால் நான் ஓடி வருகிறேன். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தில் ராமர் பேசுகிறார். சீதே, உன்னையும் லக்ஷ்மணனையும் கூட தியாகம் செய்து விடுவேன். என் உயிரையும் தியாகம் செய்வேன். ஆனால் உண்மையை மட்டும் தியாகம் செய்ய மாட்டேன். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பக்தர்களிடம் இவ்விதம் பேசுவார். பகவானிடம் பக்தியும் அன்பும் பூண்டு அவரை அடைவதே மனித வாழ்வின் லட்சியம். அன்னை ஸ்ரீ சாரதா தேவி பேசுகையில், மகளே, உனக்கு மன அமைதி வேண்டுமானால் பிறர் குற்றங்களை பார்க்காதே, மாறாக உன் குறைகளை பார். உலகம் முழுவதையும் உன் சொந்தமாக்க கற்றுக்கொள். யாரும் அந்நியர் அல்ல என்கிறார். எனவே பகவானின் அன்பை பெற நாம் நேர்மையானவர்களாக, உண்மையானவர்களாக, பக்தி உள்ளவர்களாக, நல்ல குணம் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். இறைவனை பற்றி பிறரிடம் பேசாத நாள் பிறவாத நாள்.
நாம் இறைவனிடம் பேசினால் பிரார்த்தனை, இறைவன் நம்மிடம் பேசினால் சாஸ்திரம். இறைவனைப் பற்றி நாம் பிறரிடம் பேசினால் அது நாம சங்கீர்த்தனம். அவன் நாமத்தை புகழை ஏன் பாட வேண்டும்? அதனால் துன்பம் நீங்கும். இதற்கு அத்தாட்சி என்ன? இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இது திருவள்ளுவர் வாக்கு. கோவிந்தா என்று திரௌபதி கூவினாள். ஆதி மூலமே என்று ஒரு யானை கூவியது. நாராயணா என்று குழந்தை அழைத்தது. எல்லோருக்கும் அபயம் கிடைத்தது. பிரகலாதன் இந்த நாராயண நாமத்தால் எத்தனை ஆபத்துக்களிலிருந்து தப்பித்தான். இறை அடியார்களிடம் பேசாத நாளும் பிறவா நாள். தூய்மையிலும் துறவிலும் பக்தியிலும் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழும் சாதுக்களின் சங்கத்தை பெறாத நாளும் பிறவா நாளே. ஏன் சாதுக்களிடம் பேச வேண்டும்? இறைவனிடம் பேசினால் கூட எது கிடைக்காதோ அது சாதுக்களிடம் பேசினால் மட்டுமே கிடைக்கும். அதுதான் விவேக வைராக்கியம். சாதுக்கள் நமக்கு கூறுவது என்ன? வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. உற்றார் யார் உளரோ உயிர்கொண்டு போம்போது குற்றாலத்துறை கூத்தனல்லால். எனவே சத் சங்கத்தால் சாஸ்திரத்தின் சாரம் கிடைக்கும். வாழ்க்கையின் லட்சியம் விளங்கும். எதை பிடிக்க வேண்டும், எதை விட வேண்டும் என்று நமக்குத் தெரியும். ஒருவேளை சாது சங்கம் கிடைக்காவிட்டால் என்ன செய்வது? அமுத மொழிகளை பாகவதத்தை பிரித்து வைத்துக் கொள்ளுங்கள். எத்தனை சாதுக்கள் உங்களிடம் பேசுவார்கள் தெரியுமா? இறைவனின் குழந்தைகளிடத்தில் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. ஒவ்வொரு உயிரிலும் கோவில் கொண்டிருப்பவன் நானே. அந்த உடலுக்கும் உயிருக்கும் நீ செய்யும் வழிபாடு என்னிடமே சேரும் என்கிறார் பகவான் பாகவதத்தில். ஒவ்வொரு உயிரிலும் இறைவன் இருக்கிறான் என்ற இந்த சிவ ஞானத்துடன் ஜீவர்களுக்கு செய்யும் சேவை இறைவனை அடைகின்றது. ஆனால் இதில் ஒரு பிரச்சனை. இந்த ஜீவர்கள் நம் சேவையில் குற்றம் சொல்வார்கள். இருந்தாலும் இதை நாம் ஜீவ சேவையின் மூலம் பேசியே ஆக வேண்டும். ஏனெனில் எல்லா உயிர்களிடமும் இறைவனை காண நாம் தெரிந்து கொண்டோமானால் நம் வாழ்க்கையில் இறைவனுடைய சாநித்தியம் இல்லாத இடமும் காலமும் இருக்காது.
தீயவர்களிடமும் தூர இருந்து சேவை செய். மற்றவர்களிடம் அருகில் சென்று சேவை செய். ஆனால் மனதிற்குள் ஒரு திடமான நம்பிக்கை வேண்டும். இவர்களுக்குள்ளும் நான் வணங்கும் இறைவன்தான் இருக்கின்றான். ஆகவே இவர்களிடத்தில் துவேஷம் கொள்ள மாட்டேன். முடிந்தால் அன்போடு பேசுவேன். இல்லையென்றாலும் மனதிற்குள்ளேயாவது அவனிடத்தில் அன்பு வைத்திருப்பேன். இத்தகைய மனநிலையில் இருந்தே இறைவனுடைய குழந்தைகளிடமும் பேச வேண்டும். எனவே இந்த ஐந்து பேச்சுக்களும் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் நம் வாழ்க்கை உயரிய மனித பண்பும் ஆன்மீகமும் பிறந்த வாழ்க்கை என்றாகும். இந்த ஐந்து பேச்சுக்களும் இல்லாத வாழ்க்கை எது தெரியுமா? பாரதியார் சொல்வது போன்றதே. தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ் சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செய்கைகள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே. எனவே மலினமான பேச்சுக்களை தவிர்த்து மகான்களை பின்பற்றி இந்த ஐந்து விதமான பேச்சுக்களை பேசிப் பாருங்கள். பிறகு உங்கள் வாழ்வில் துன்பத்திற்கு இடமேது? வாழ்க்கை பூரண ஆனந்தத்துடன் விளங்கும்.